இப்போ காராக்கரணையை வச்சு மொறு மொறுன்னு சிப்ஸ் எப்படி போடலான்னு பார்ப்போம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது நம்ம பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது காராக்கரணையை குழந்தைங்களுக்கு சாதாரணமாக கொடுத்தா அவங்க சாப்பிட பிடிக்காது. நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தீங்கனாக்கா அவங்க காராக்கரணை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட அழகாக உருளைக்கிழங்கு சிப்ஸ் மாதிரியே சாப்பிட்ருவாங்க. இதை நான் எல்லாத்தையும் தோலை சேர்த்திட்டு இதை எப்படி கட் பண்ணிவிட்டு பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அந்த இட்லி கடாயில் வச்சுட்டு அந்த பீஸ் பீஸாக நல்லா நீட் நீட்டாக அந்த பொட்டேட்டோ சிப்ஸ் மாதிரியே நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஆவியில் வேக வச்சுக்கிறேன். நான் அதுக்கு அடியில் கொய்யா இலை போட்டிருக்கேன். அப்புறமா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா ஓரளவு ஒரு 10 நிமிஷம் வச்சோம்னாக்கா அந்த கத்தியில் எடுத்து பார்த்தோம்னாலே லைட்டாக குத்துனோம்னாலே தெரியும், நல்லா வெந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த கரகரப்பு இருக்காது. இல்லைன்னா கரகரங்கும், அது ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ அடியில் நான் கொய்யா இலை போட்டு தான் வச்சுருக்கேன். சில சமயம் வேணால் புளியை கூட அதில் போட்டுக்கலாம். அடியில் தண்ணியில் போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் அரிக்காமல் இருக்கும். அதுக்காக தான் கருணக்கிழங்கு சில கரங்கு அரிக்கும், சில கிழங்கு அரிக்காது. அதுக்காக நான் போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து அதை எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து அதில் உப்பு, கொஞ்சோண்டு புளி, டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நம்ம காரம் தக்கவாறு போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கரம் மசாலா, கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன், அது ஒட்டி பிடிக்கிறதுக்காக. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கலந்துட்டு அப்புறமா தண்ணி ஊற்றி கலங்க. அப்போ தான் எல்லா இடத்துலையும் ஈவனாக உப்பு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரியாக இருக்கும். இப்போ நான் கலந்துட்டு அந்த ஆற வச்சு எடுத்து ஆற வச்ச அந்த கருணக்கிழங்கு அதில் போட்டுறேன். சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, கருணக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அந்த சேனக்கிழங்கு அதில் போட்டுறேன். அதில் போட்டு செத்த பரட்டிட்டு இதில் நான் இப்போ வந்து கடைசியாக கொஞ்சோண்டு எண்ணெயும் ஊற்ற போகிறேன். பொரிக்கும் போது கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி பெசரி வச்சிட்டோம்னாக்கா அது நல்லா எல்லா மசாலாவும் அதில் போய் சேர்ந்து கலந்து நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதில் போட்டுட்டு இப்போ நான் எண்ணெயை காய வச்சுட்டு அதில் போடுறேன் பாருங்கள். இதில் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா தனித்தனியாக எடுத்து எடுத்து அப்படியே போட்டுறேன். ஆனால் ஒட்டாது, இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நம்ம கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறதுனால ஒட்டாது. லைட்டாக வேணால் அரிசி மாவு வேணால் போடுறவங்க போட்டுக்கலாம். ஆனால் நான் போடலை. நீங்கள் அரிசி மாவு கூட போட்டுக்கலாம் வேணாக்கா. கொஞ்சம் நேரம் வச்சுருந்து சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் அரிசி மாவு வேணால் போட்டுக்கலாம். நான் வெறும் கார்ன்ஃப்ளவர் மட்டும்தான் போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு இதை கொடுத்தோம்னாக்கா அவங்க ஆசையாக ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. இது கருணக்கிழங்கு நம்ம பொரியல் பண்ணி வேறு மாதிரியெல்லாம் கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிடிக்காது. இது வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸில் இதை கொடுக்கலாம். காராக்கரணையை மட்டும் நல்லா வேக வச்சுக்கணும். வேகலைன்னா நாக்கெல்லாம் அரிக்கும், குழந்தைங்க அப்புறம் சாப்பிட மாட்டாங்க. அதனால் கூடுமான வரைக்கும் காராக்கரணையை புளியோ கொய்யா இலை கிடச்சா போடுங்க அடியில், இல்லைன்னா புளியை போட்டு வேக வச்சுங்க. வேக வச்சுட்டு திரும்ப எடுத்து இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே பெசரி செஞ்சு பாருங்கள். எவ்வளோ மேலே வந்து மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். இதில் வேணால் நம்ம பேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணாலும் போட்டுக்கலாம். அது உருளைக்கிழங்கு டேஸ்ட்டு மாதிரி வந்துருமேன்னு நான் அது போடாமல் கரம் மசாலா போட்டிருக்கேன் லைட்டாக. நீங்களும் இதேமாரியே செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து கூட்டு ரசம் அது கூட நான் வச்சுருக்கேன். வாழைப்பூ கூட்டு ரசம் வச்சு அது கூட செஞ்சு வச்சுருக்கேன். நீங்களும் கூட்டு ரசத்துக்கும் நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். எது கூட சாம்பார் சாதம் எதில் வேணாலும் சேர்த்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.